ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் மனதில் இருக்கும் குற்ற உணர்ச்சியால் தான் உன்னிடம் வர முடியாமல் அவர் தவித்து கொண்டு இருக்கின்றார். இத்தனை நாட்களாக நான் செய்த தவறை எப்படி அவர்கள் என்னை மன்னிப்பார்கள்? நான் ஏதேதோ தவறு செய்துவிட்டேன். துரோகமும் நான் என் துணைக்கு செய்துவிட்டேன். இப்போது அவர்களிடம் எப்படி நான் சென்று பேசுவது என்ற ஒரு குற்ற உணர்ச்சியால் உன்னிடம் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய துணையின் மனமும் மாறிவிட்டது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ போகின்றாய் தங்கமே. உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கப் போகின்றது. என்னுடைய அருளால் உன் இல்லத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்து இருக்கப் போகின்றது. வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான். தடைகள் பல வரினும் கலங்கி நின்று விடாமல் நம்மால் முடியும் என்று தன்னம்பிக்கை வளர்த்து நம்பிக்கையுடன் முயற்சி செய் தங்கமே. வெற்றி உன்னை வந்து சேரும். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலாவது திறக்கும். அதனால் செய்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியை விட்டுவிடாதே. நீ நினைத்தது கூடிய விரைவில் உனக்கு நிச்சயம் நடக்கும். உன்னுடைய துணை இப்பொழுது மனது மாறி விட்டதால் அவருடைய குற்ற உணர்ச்சி இன்னும் மாறவில்லை. அதனால் தான் உன்னிடம் வர முடியாமல் தவிர்த்து கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் அவருடைய குற்ற உணர்ச்சியும் நீங்கி உன்னிடம் வந்து சேருவார் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று ஏங்கி தவித்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு இப்போது சிறப்பான ஏற்றத்தை தரப்போகின்றது. என்ன என்னையெல்லாம் செய்ய நீ திட்டமிட்டு வைத்திருந்தாயோ அவையெல்லாம் செய் தங்கமே. உனக்கு துணையாக உன் முருகன் அப்பா நான் வந்து அதை முன்னின்று நடத்துகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.